இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைவரும் அல்லாஹ்வினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் தான் இருக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய முடிவுகளுக்கு ஏற்பதான் இந்த உலகமும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் நாஸ்திகர்கள் என்கிற ஒரு பிரிவினர் இருக்கிறார்கள், அல்லது இறைவனை முழுமையாக ஏற்றுக்கொள்ளாத ஒரு குறிப்பினர் இருக்கிறார்கள். அவர்கள் நாம் என்ன நினைக்கிறோமோ அந்த அடிப்படையில் தான் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் நாங்கள் யாருமே யாருக்கும் கட்டுப்பட்டவர்கள் கிடையாது என்கிற அடிப்படையிலே பேசுகிறார்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா இது போன்ற மனநிலையில் இருக்கிறவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். ஒரு சூழலை அல்லாஹு தாலா சொல்கிறார். உங்களுக்கு விருப்பமான ஒருவர் மரண தருவாயில் இருக்கிறார். அவருடைய தொண்டை குலுக்கி அவருடைய ரோஹ் வந்துவிட்டது, உயிர் வந்துவிட்டது. அவர் மரணத்தினுடைய வேதனையை சுவைத்துக் கொண்டிருக்கிறார். வ அன்தும் ஹீனைதின் தந்துரோன், அப்போது அங்கு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய நேசத்துக்குரிய குழந்தை அல்லது நெருக்கமான மனைவி அல்லது தாய் தந்தை மரணிக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்து, அவர்கள் வேதனையோடு கத்தக்கூடிய காட்சியை பார்த்து நீங்கள் அந்த சூழலிலே மனம் நொந்து போன நிலையிலே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சந்தர்ப்பத்திலே நீங்கள் யாருக்கு, அப்ப அல்லாஹு தாலா சொல்கிறான், உங்களை விட நெருக்கமாக நாங்கள் அந்த மனுஷனை சூழ இருக்கிறோம், ஆனால் நீங்கள் உணரப்படுவதில்லை. ஃபலவுலா இன் குன்தும் கைர மதீனின், நீங்கள் யாருக்குமே கட்டுப்படாதவர்கள் என்று சொன்னால், எந்த சக்தியும் உங்களை கட்டுப்படுத்தாது, எல்லா சக்தியையும் மிகைத்தவன் தான் மனிதன் என்று நீங்கள் சொல்வதாக இருந்தால், தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிக்கீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் போகிற அந்த உயிரை பிடித்து நிறுத்துங்கள் பார்க்கலாம், போன அந்த உயிரை திரும்ப கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். மரணிக்க போகிறது உங்களுடைய குழந்தை, அந்த குழந்தை மரணிப்பதை நீங்கள் விரும்பவில்லை. உங்களுடைய கையிலே கோடான கோடி பணம் இருக்கிறது. நீங்கள் அதான் நினைத்தால் யாரையும் உங்களுடைய கையில் போட்டுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, சமூக செல்வாக்கு இருக்கிறது. நீங்கள் நினைத்தால் ஒரு விரல் அசைவிலே உங்களுக்கு ஊரையே மாற்றி போடலாம் என்கிற அளவுக்கு சக்தி இருப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் உங்களை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது நினைக்கிறீர்கள். நீங்கள் யாருடைய கட்டுப்பாட்டுக்கும் உட்பட்டவர்கள் இல்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். நீங்கள் அப்படி சொல்வது உண்மையாக இருந்தால் தர்ஜிஊனஹா, உங்களுக்கு நேசத்துக்குரிய நெருக்கத்துக்குரியவருடைய உயிர் போக போகிறதே, பிடித்து நிறுத்தாட்டுங்கள் பார்க்கலாம் என்று அல்லாஹு தாலா சவால் விடுகிறார். இந்த சவாலின் மூலமாக அல்லாஹு தாலா சொல்வது என்னவென்றால், மனிதன் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கிறார். நீங்கள் இறைவன் இல்லை என்று சொன்னாலும் நீங்களும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கிறீர்கள். எனவே அந்த நாம் அல்லாஹ்வுடைய இறைவனுடைய கட்டுப்பாட்டை கீழ் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு அவன் எங்களுக்கு ஒரு தீனை தந்திருக்கிறான். தீன் என்றால் கட்டுப்பாடு. இறைவன் எங்களுக்கு தந்த கட்டுப்பாடு, வாழ்க்கைக்கான ஒரு கட்டுப்பாடு.
அந்த கட்டுப்பாட்டை புரிந்து கொண்டு, இந்த உலகம் இறைவன் ஒருவன் இல்லாமல் உருவானது கிடையாது, தானாக எதுவும் தோன்றியதும் கிடையாது. இந்த உலகத்தையும் எங்களையும் படைத்த அந்த இறைவனுக்கு நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கட்டுப்பட்டுத்தான் இருக்கிறோம். மார்க்க ரீதியாக அவன் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய வழிமுறைகளை நாங்கள் பின்பற்றினால் அந்த இறைவனுடைய நேசத்துக்குரியவர்களாக நாங்கள் மாறுவோம். நாம் பின்பற்றவில்லை என்றாலும் அவனுடைய சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அவன் விதித்ததுதான் எங்களுக்கு கிடைக்கும். அவன் விதித்த நேரத்தில் எங்களுக்கு மரணம் வரும். அதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே நீங்கள் அந்த கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டு இறைவனை எங்களுக்கு ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் மரணத்துக்கு பிறகு அவனுடைய தண்டனை அனுபவிக்க வேண்டி வரும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் ஒருவன் இருக்கிறான். நாம் எல்லாம் அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கிறோம். இதை புரிந்து கொண்டு அவன் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய கட்டுப்பாடு ஒரு மார்க்க வழிமுறை இருக்கிறது. அந்த வழிமுறை பிரகாரம் வாழ்வதுதான் எங்களுடைய இன்மையினுடைய மர்மையினுடைய ஈடேற்றத்துக்கான அடிப்படை என்பதை புரிந்து கொண்டு இறைவனுக்கு கட்டுப்பட்டு எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் துணை செய்வானாக. வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.